அண்மைச் செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து அறுபத்து நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நாற்பத்தைந்து ரூபாய் அதிகரித்து எட்டாயிரத்து அறுபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை சவரனுக்கு இன்று முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வரும் நிலையில் இன்று சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஒரு கிராமுக்கு நாற்பத்தைந்து ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒரு சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்து நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வரும் நிலையில் இன்று தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது. இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, பங்கு சந்தையில் நிலவக்கூடிய அந்த நிச்சயமற்ற சூழல் காரணமாக தங்கத்தின் விலை என்பதும் ஏற்ற இறக்கத்தோடு சமீப காலமாக இருந்து வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு வாரமாகவே தங்கத்தின் விலை என்பது தொடர்ந்து ஏறுமுகமாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக முகூர்த்த மாசம் என்பது நெருங்கி வர காரணத்தினால் தங்கத்தினை வாங்குவதற்காக பொதுமக்கள் அதிகமாக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தங்கத்தின் மீது முதலீடு செய்வது என்பது மிகவும் விருப்பமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் தங்கத்தின் விலை என்பது நேற்றைய விலையை விட இன்றைய தினம் தற்போது கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு முன்னூத்தி அறுபது ரூபாயும் உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக சென்னையில் ஆபரண தங்கம் என்பது கிராம் இன்று ஒரு கிராம் தங்கம் என்பது எட்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய்க்கும் விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் சென்னையின் ஆபரண தங்கத்தின் விலை என்பது அறுபத்தி நான்காயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் முன்னூத்தி அறுபது ரூபாய் உயர்ந்து தற்போது அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய் என்பதாக விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. கிராமிற்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் என்பது உயர்ந்திருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே வெள்ளியின் விலை என்பது நிலையாக இருந்து வந்த நிலையில் இன்றைய தினம் வெள்ளியின் விலை என்பதும் மாற்றம் கண்டிருக்கிறது. குறிப்பாக வெள்ளி ஒரு கிராம் நூத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் இரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி என்பது நூத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை என்பது இன்றைய ஒரு நாளில் இரண்டாயிரம் ரூபாய் அதிகரித்திருக்கிறது. உமா.
தங்கம் விலை தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜெயிலானி.